ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் இந்த கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவர் வேற ஒரு பொண்ணோட வந்து கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கார், இல்லை வேற ஒரு வசியம் பண்ணி அவங்கள லாக் பண்ணி வச்சுருக்காங்க, இல்லை மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, மகன் மகள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க சாமி, நாங்களும் நிறையா பக்கம் போய் போய் பார்க்குறோம், ஆனால் எந்த ஒரு இதுவுமே சரியாக மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அப்புறம் அதேமாதிரி ஒரு சில Arulvakku கூடி சொல்கிறவங்க சரி, ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கேஸெல்லாம் வருது, இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலிங்களே, இதுக்கு ஏதாவது விஷயம் இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு நான் சொல்கிறேன், சரிங்களா. இந்த பிரயோகம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் செய்யணும். அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு இந்த கிழவு மரம், இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாகவோ இல்லைன்னா குளக்கரை ஓரமாகவோ நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதீத பலன் வந்து கை மேலே பலன் வந்து நீங்கள் பார்க்கலாம், உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா. அப்போ அந்த மாதிரி இடங்களில் பீடம் வைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சாம்பல் கொட்டி பரப்பிக்கணும். சாம்பல் கொட்டி பரப்பிட்டு பச்சரிசி மாவுல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த வேப்பிலையினுடைய சாறு, சரிங்களா, வேப்பிலையினுடைய சாறு விட்டு நல்லா வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அது கூடயே வந்து சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம், அதை வந்து எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுவும் சேர்த்து பாவை பிடிக்கணும். இப்போ வந்து யார் இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருக்காங்களோ அவங்க இப்போ உங்களுடைய மனைவியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பெண் பாவை, இப்போ உங்களுடைய கணவனாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆண் பாவை, சரிங்களா. இந்த மாதிரி யார் அந்த இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இல்லை வசியத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய பாவை வந்து முதல்ல வைக்கணும். அது ரெண்டாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த அந்த ஆப்போசிட் பார்ட்டியோட இதை வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா. முதல்ல வந்து ச உங்களுக்கு சம்மந்தப்பட்ட நபர், அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து அவங்களுடைய பாவை வந்து பிடிக்கணும், சரிங்களா. மாற்றி பிடிச்சிடக்கூடாது. இப்போ அந்த மாதிரி பாவை பிடிச்சு அந்த பாவைக்கு வந்து கருப்பு கலரில் எல்லாமே அலங்காரங்கள்லாம் செய்யணும். இப்போ பொட்டு கருப்பு கலர் பொட்டு, கருப்பு கலரு பட்டு துணி, அதே மாதிரி கருப்பு கலர் வளவி, இந்த மாதிரி எல்லாமே பூராமே கருப்பு கலரில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கிட்டு அந்த இரண்டு பாவைக்கும் நடுவில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு முட்டை ஒன்று வச்சுக்கணும். ஒரு முட்டை ஒன்று வச்சுட்டு அந்த சாம்பலில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எந்திரம் வரைஞ்சிக்கணும். நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அதற்கு மேலே வந்து அந்த பாவையை வச்சிடணும், சரிங்களா. முதல்ல வைக்கிற பாவை உங்களுக்கு சம்மந்தப்பட்ட நபர் இது, ரெண்டாவது வைக்கிற வைக்கிற பாவை வந்து ஆப்போசிட் பார்ட்டி இது, சரிங்களா. அப்போ வச்சுட்டு அதனுடைய மையப்பகுதியில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு கருங்கோழியினுடைய முட்டை, அது ஒரு சில இடங்களில் விற்பாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
அந்த முட்டையில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயரை வந்து தலைமாற்றி எழுதணும். தலைமாற்றி எழுதி கருப்பு கலர் மார்க்கரில் தலைமாற்றி எழுதி அதையும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நடுவில் வச்சிடணும். நடுவில் வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து இதற்கு எல்லாமே பூராமே படையலெல்லாம் போட்டுட்டு வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. வேப்பெண்ணெயில் மூன்று தீபம் முக்கோண வடிவில் இருக்கிற மாதிரி, சரிங்களா? மூன்று தீபங்கள் ஏற்றி முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுறணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மந்திர உச்சாடனம் கொடுக்கும்போது என்ன பண்ணு கேட்டிங்கன்னா கழுதையினுடைய கோமியத்தை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். அதுவும் ஒரு சில இடங்களில் கா காசுக்கு விற்பாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அப்போ ஒரு தடவை ஒரு மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா ஒரு சொட்டு கழுதையினுடைய கோமியத்தை எடுத்து அதற்கு வந்து எதனாவது வந்துட்டு நீங்கள் இந்த பஞ்சு இல்லை இந்த மாதிரி எதனாவது ஒன்று கையில் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு சொட்டு மட்டும் அந்த முட்டைக்கு மேலே வந்து நீங்கள் இது பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுத்துட்டு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த பாவை இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு பாவையை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி, சரிங்களா? ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி ருத்ர பூமியில் வந்து நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தணும். அதாவது ஒரு பாவை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தெற்கு பக்கமாக தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். இன்னொரு பாவை வந்து வடக்கு திசையில் வடக்கு பக்கமாக பார்த்த மாதிரி இருக்கணும். ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி இருந்துடக்கூடாது. எதிர் எதிர, சரிங்களா, பார்த்த மாதிரி குழி தோண்டி அதற்குள்ளே வந்து என்ன வரும்னு கேட்டிங்கன்னா இந்த முல்லைப்பூ, அதே மாதிரி வேப்ப வேப்ப பூ இருக்கு இல்லைங்களா, வேப்ப மரத்தினுடைய பூ இருக்கும், அந்த பூவையும் வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டு அதற்குள்ளே வந்து இந்த பாவையை வந்து நேராக நிற்கிற மாதிரி வச்சு மண்டை போட்டு மூடிட்டு முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா தீபம் ரெண்டு தீபம் ஏற்றுறீங்க. ரெண்டு வேப்பெண்ணெய் தீபம். அந்த ரெண்டு வேப்பெண்ணெய் தீபமுமே எதிர் எதிராக பார்த்த மாதிரி இருக்கணும். ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி இருந்துடக்கூடாது. எதிர் எதிராக ஒன்று வந்து தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும், இன்னொன்று வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பிரயோகப்படுத்தி விட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த கள்ளக்காதல் இல்லை எதனாவது வசியத்தில் இருந்தாலுமே உடனுக்குடனே வந்து அது வந்து முறுவாடாயிரும். உடனுக்குடனே வந்து அது வந்து இதாயிரும். காரணமே இல்லாமங்களும் அவங்களுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சிருவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.